பாவ புண்ணியத்தை பத்தி ஸ்கூல்ல போய் ஒரு பையன் பேசுறான். அந்த பையனை தூக்கி இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா பாவம் புண்ணியம் எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு பாவம்னா கிடையாது. பாவ புண்ணியம் பேசினா இவங்க பண்றது பூரா பாவம் தானே. அப்ப என்ன பண்றது? அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்கூல்ல எல்லாம் இனிமே திருக்குறள்லாம் பேசக்கூடாது, திருக்குறள்லாம் பேசக்கூடாது, பாவ புண்ணியம் எல்லாம் பேசக்கூடாது. என்ன பேசணும் தெரியுமா? ஸ்கூல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? அம்மாடி ஆத்தாடி அப்படி பாட்டு பாடணும், டான்ஸ். வாத்தியாருங்க ஆடுறாங்க, டீச்சர்ஸுங்க ஆடுறாங்க. வீடியோ பார்த்தா மனசெல்லாம் பதறுது. இதுல வேற அமைச்சர், கல்வி அமைச்சர் சொல்றார், என் ஏரியாவில வந்து எங்க வாத்தியாரை நீங்க வந்து அவமானப்படுத்திட்டீங்களா? எது? திருக்குறளை பத்தி ஒரு பையன் பேசணும். அதுக்கு ஒரு பையன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்தது. ஒரு ஸ்கூல் பையன் அப்படி இந்த மாதிரி முடிய வச்சுக்கிட்டு, ஏறுனா ரயிலு இறங்குனா ஜெயிலு டேய் அப்படின்னு நான் வாத்தியாரை பார்த்து, அது உன் ஏரியா இல்லையா, அது உன் வாத்தியார் இல்லையா, அங்கெல்லாம் நீ வரமாட்டியா சொன்ன நான் பார்த்தீங்களா இல்லையா?
ஏறுனா ரயில், இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
ஸ்ரீரங்கத்துல ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி 11ஆம் கிளாஸ் பசங்க 2 பேருக்கு சண்டை. ஒருத்தன் மண்டை இன்னொருத்தன், ஒருத்தனை வெட்டுறதுக்கு இன்னொருத்தன் வரான். குறுக்கால வந்து ஒரு வாத்தியார் தடுக்கிற, டேய், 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 ஏன்டா வெட்டுற அப்படின்னு அந்த வாத்தியார் மண்டையில போட்டான். அவரு பண்ட தையில ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவர் வாத்தியார் இல்லையா, அவங்க மண்டை பண்ணாங்களா, அப்பெல்லாம் நீ வரமாட்டியா?